Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டன் ஸ்பேரோ அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நமக்கு என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, US dollars வந்து வீக் ஆகுது, அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒரு விஷயங்க, ட்ரம்ப் தலைவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு ஒரு பிளான்ல இருக்காருன்னா, இந்த 1 கிலோ கோல்டு பாருக்கெலாம் வந்துட்டு ஏன் டேக்ஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிளான்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இருக்குது. இன்னும் போடுறாரு செய்கிறாருன்னா எதுவும் நியூஸ் வரல, போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அப்படி போட்டார்னா இங்கேயும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? இதை சொல்லணும்னு நினச்சா அதை சொல்லிட்டேன். இப்போ வந்துட்டு US dollars வந்து வீக் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? இது ஒரு சினாரியோ. US dollars week ஆகும்போது இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகும். அதே இது US dollars week ஆகும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸும் ஆகும். ஓகேங்களா? அப்படி எப்படி ஆகும்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகிட்டே போனாலும் அது எப்படி சொல்றது, அங்கே கோல்டோட ப்ரைஸ் வந்து US டாலர்ஸில் வந்துட்டு வேல்யூவில் வந்துட்டு ஏறிக்கிட்டே போகும். அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு US dollars வந்து வீக் ஆகுதுன்னா அது நமக்கு ப்ளஸ் கிடையாது, நமக்கு வந்துட்டு அது ஒரு மைனஸ் தான். US dollars வந்து வீக் ஆகும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏறுறதுக்கான பாசிபிள் தான் நிறையவே இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும், அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் வந்துட்டு அது வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகிறதோட கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹை ஆகும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ வந்துட்டு US டாலர்ஸில் வந்துட்டு ஏற்கனவே வச்ச ஹையை வந்து இன்னும் கட் பண்ணவே இல்லை. நமக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்துட்டு ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு காரணம் இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னும் வந்துட்டு decrease ஆகிருக்கு. 87 ரூபா 56 காசும் என்னமோ இருக்குது இன்னைக்கு ரேஞ்சில். அப்போ முன்னாடி all time high US dollars வந்து வைக்கும்போது நமக்கு வந்துட்டு 84 ரூபா 50 பைசா அப்படி 55 பைசா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அந்த இது ரேஷியோ வந்துட்டு மாறுறது அதுவும் ஒரு காரணம். பக்கத்தில் நைஸாக இருக்கும், ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால அந்த சத்தம் வந்து அவங்களுக்கு கேட்டுட்டு இருக்கும். நாய்ஸ் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கிங்க. சரிங்களா? அதனால அந்த ரேஷியோ இதுவும் இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ US dollars வந்து வீக் ஆகுது, ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் விஷயத்தினால US dollars வந்து வீக் ஆகுதுன்னா கோல்டுக்கு தான் அது வந்துட்டு இன்னும் பாசிட்டிவான நியூஸ். இந்த டேரிஃப்னால கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ வந்துட்டு US டாலர்ஸ்ல வந்து கட் பண்ண வேண்டியது 3498, 499, அந்த 3500 வந்து கட் பண்ணி மேலே போச்சுன்னா இன்னும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு நியர்மோஸ்ட் வந்துட்டு 9800 இல்லை 10,000 அப்படிங்கிற நியர்மோஸ்ட் ரேஞ்சுக்கு வர்றதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்குங்க. அதனால் பார்த்துக்குங்க. எல்லா நாடுகளும் வந்துட்டு கோல்டை வந்து வாங்குற மாதிரி சூழ்நிலையில தான் தள்ளுறாரு ட்ரம்ப்பு. இன்னொன்று ஒன்று எப்படி சொல்கிறது, இது என்னோட கருத்து. ட்ரம்ப் போகிறதுக்குள்ளார நமக்கு வந்துட்டு கோல்டை வந்துட்டு ஒரு 14,000 இல்லை 15,000த்துக்கு கொண்டு போய் விட்டுருவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரம்ப் இதே மாதிரி செஞ்சுட்டு இருந்தாருன்னா நமக்காக கோல்டை வந்துட்டு ஒரு கிராமை வந்துட்டு 14, 15,000த்துக்கு கொண்டு போய் விடலாம். இல்லைன்னா 12,000த்துக்குலேருந்து ஒரு 16,000 ரூபாய்க்குள்ளார கொண்டாந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ட்ரம்ப் தலைவர் வந்து செய்வாரா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் அது சொல்கிறேன்னா, ட்ரம்ப்புக்கு வந்துட்டு இன்னும் ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷம், இப்போ வந்து ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் கூட இன்னும் முடியல, ஜனவரியில் தான் வந்தார். இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு இருக்குது. 3 வருஷத்துக்கு இப்படியே வந்துட்டு டேரிஃபு அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு நியர் மோஸ்ட் வந்துட்டு 12லேருந்து 16க்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது 3 வருஷத்தில். இது ஒரு கணிப்பு தான். இந்த வருஷம் வந்து 10 ரூபாயை கிராஸ் பண்ணும். ஏன்னா ஒரு 2 ரேட் கட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் யூஎஸில் வந்துட்டு ரேட் கட் வரது கஷ்டம். ட்ரம்ப் ப்ரெஷர் கொடுத்து வந்து ரேட் கட் வந்ததுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஜாஸ்தியாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா டேரிஃப்னால வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு எல்லா பொருளோட ரேட்டும் வந்து ஏறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது எப்படி போகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ராஜேந்திரன் சார் ஹாய். அடுத்து how are you? நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய். decrease ஆகுமா? decrease ஆகிறதுக்கு கொஞ்சம் தாங்க, 9,000த்துக்கு வரத்துக்கே ரொம்ப திணறி தான் வரும்னு நினைக்கிறேன். வந்தால் அந்த ரேஞ்சை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். திரும்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. எனி பாசிபிள்? இப்போ கீ இது decrease ஆகிறதுக்கு பாசிபிள் இல்லைங்க. அடுத்தது சே ஹாய் ஹாஜிரா சஃபா ஹாய். ஓகேங்களா? நாளைக்கு கம்மி ஆகுமா? நாளைக்கு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். காலையில் வந்து உங்களுக்கு நான் வீடியோ பண்ணிடுறேன் எப்பயும் போல். Pandi Abhi hi bro. Hi ஹாய்ங்க. Kumaresan hi sir. Hi bro. எல்லாருக்கும் இதுதாங்க. அவர் டாலரை பற்றி கேட்டிருந்தாரு, அந்த விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு அந்த 1 கிலோ பாருக்கு வந்துட்டு டேக்ஸ் போடலான்னு இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். அது வந்து டேக்ஸ் போட்டார்னா நமக்கும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறாரு என்ன டீட்டெயில் எதுவுமே வரல. மேபி ஒரு 10%னா இங்கேயும் நமக்கு ஒரு 10%னா பார்த்துக்கிங்க 7,000 ரூபா 8,000 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அவர் 10% போடுறேன்லாம் சொல்லி சொல்ல, 1% 2% கூட போடுறதுக்கு வாய்ப்புகள். அவர் என்ன நினைப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவர் நினைக்கிறது தான், காலையில் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அதனால் வந்துட்டு பார்த்துக்கலாம், எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இறங்குனுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், எப்பயுமே 50-50 இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்துட்டு இங்கே 9,400 ரூபாயில வாங்குறீங்க, 9,400 ரூபாயில வாங்கிட்டீங்க. அடுத்தது வந்துட்டு 9,300 9,200 வருதுன்னா அதில் ஒரு பாதி இருந்ததுன்னா நீங்கள் பாதி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அப்போ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 9,300 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் வந்துட்டு இப்படி வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். மொத்தமாக வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் போட்டுட்டு என்னால் கீழே இறங்கணுன்னே வாங்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்ல வேணாம். இப்போக்கி ஒரு 200 ரூபா, அது ரொம்ப ரேராக தான் சொல்ல முடியும். 9,000த்துக்கு போகிறதுக்கு ஒரு மேலேயும் கீழேயும் போயிட்டு வரதுக்கான பாசிபிள் இருக்குது. அது வந்து $3500 US dollars வந்து கட் பண்ணாத வரைக்கும் இப்படி கொஞ்சம் மேலே கீழே இறக்கம் இருக்கலாம். 3520க்கு மேலே போய் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் இன்னும் நல்லா இருக்குங்க கோல்டில். சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலில். நாளைக்கு ரேட்டு அதிகமாகும். இன்னும் மார்க்கெட் ஓப்பன் ஆகலைங்க. மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு தெரியல. சுச்சுவேஷன்லாம் பொறுத்து தான் மாறுபடும். நான் காலையில் சொல்கிறேன். ஷஃபா. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.